السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய புத்தாண்டினுடைய முதல் வாரத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டினுடைய எல்லா நலவுகளையும் அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக. சென்ற ஆண்டுகளிலே செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து பரிசுத்தமான வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே ரமலானுடைய மாதம், ஹஜ்ஜி பெருநாளுடைய மாதம் கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக இந்த முஹர்ரம் மாதம் என்பது மிக சிறந்த மாதமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருந்தான். இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து அன்றுதான் ஃபர்தான நோன்பு, ஒரே ஒரு நாள் நோன்பு வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருந்தான். ரமலான் கடமையாக்கப்பட்டதற்கு பின்பாக முஹர்ரம் மாதத்தினுடைய ஃபர்தான நோன்பு என்பதை அல்லாஹ் மாற்றிவிட்டான். அதற்கு முன்பு வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து அன்றினுடைய நோன்பை ஃபர்தாக நோன்பு நோற்று வந்திருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த மாதத்தினுடைய பத்து தினங்களுக்கு பெயரே ஆஷூரா என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த பத்து நாட்கள் என்பது மூன்று மாதங்கள் மூன்று மாதங்களிலே அல்லாஹ் பத்து தினங்களை வைத்திருக்கின்றான். ரமலான் மாதத்தினுடைய குர்ஆன் இறங்கிய நாட்களாகிய ரமலானுடைய இறுதி பத்து அதை அல்லாஹ் சிறப்பிற்குரியதாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். திருமறையிலே அல்லாஹ் சிறப்பித்து கூறியிருக்கின்றான். அதே போன்றுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த பத்து நாட்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய தினம் அமைந்திருப்பதால், ஹஜ்ஜினுடைய தினங்கள் அமைந்திருப்பதால் அந்த பத்து நாட்களையும் அல்லாஹ் சிறப்பித்து கூறியிருக்கின்றான். அதே போன்றுதான் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்து நாட்களையும் அல்லாஹ் திருமறையிலே சிறப்பித்து கூறியிருக்கின்றான். இந்த பத்து நாட்களிலே அந்த இரண்டு மாதங்களுக்கும் இந்த மாதத்திற்கும் வித்தியாசம் என்னவென்றால், அந்த மாதத்தில் அந்த இரண்டு மாதங்களிலேயும் பிறை பத்து அன்று பத்தாவது தினத்திலே நாம் நோன்பு வைக்க மாட்டோம், பெருநாளாக கொண்டாடுவோம். ஆனால் முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த பத்தாவது நாளை நோன்போடு கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இந்த பத்து நாட்கள் என்பது அல்லாஹ் சொன்ன ஒன்றாக இருந்தாலும் கூட திருமறைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஞானவான்கள் சொல்லித் தருவார்கள். பத்து நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா மிகப்பெரிய பாதுகாப்பை அல்லாஹ் வழங்கியிருந்தான். மிகப்பெரிய சோதனையிலிருந்து அல்லாஹ் விடுதலையை செய்திருந்தான். எனவே அந்த பத்தை சார்ந்த நாட்கள் என்பதாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு விளக்கத்தை சொல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தௌபாவை அல்லாஹ் மன்னித்தது முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது தினத்திலே. அதே போன்றுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலை அல்லாஹ் கரையிலே பாதுகாப்பான முறையிலே கொண்டு சேர்த்ததும் முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து வெளியே கொண்டு வந்தது முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மிகப்பெரிய பட்டாளத்தை இழந்து அந்த பட்டாளத்தை திரும்ப பெற்றது பிறை முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து. அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையிலே தேவையில்லாமல் பிற சூழ்ச்சியாளர்களால் உள்ளே மாட்டி வைக்கப்பட்டு சிறைச்சாலையிலே இருந்த அவர்களை அல்லாஹ் விடுதலை கொடுத்து வெளியே கொண்டு வரச் செய்ததும் முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய நோய்வாய்ப்பட்டு அதிலே விடுதலை பெற்றதும் பிறை பத்து. அதே போன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மீன் வயிற்றிலிருந்து வெளியே நிம்மதியாக கொண்டு வந்தது முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்தாகிய ஆசூரா தினம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியை சில காலங்கள் ஷைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணத்தினால் தடுக்கப்பட்டு அதற்கு பின்பு மீண்டும் ஆட்சியினுடைய பொறுப்பை தன்னுடைய கரத்திலே பெற்றது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்தாவது அன்று. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வசனத்தை இறக்கியது, இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா. நபியே நாயகமே, உங்களுக்கு மகத்தான வெற்றியை தந்தோம். லியக்ஃபிர் லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், உங்களுடைய முன்பின் பாவங்களை நாம் மன்னித்து விட்டோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாவமே இல்லாத, பாவத்திற்கு துணையே நிற்காத, பாவம் என்பதை என்னவென்று அறியாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன அந்த அருள்மறை வசனம் இறங்கியதும் முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருவார்கள். பத்து விசேஷமான நபிமாருடைய சோதனையிலிருந்து விடுதலை பெற்ற தினமாக இந்த தினம் அமைந்திருந்தாலும் கூட, குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் இருவருக்கும் மத்தியிலே நடந்த அந்த உரையாடல் மூலமாக அவர்கள் வாழ்க்கையிலே நடந்த அந்த வித்தியாசமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையினுடைய விடுதலை எப்படியெல்லாம் கிடைத்தது, மிகப்பெரிய சூழ்ச்சிகளை செய்து நான் தான் மிகப்பெரிய ரப்பு என்பதாக சொல்லிக் கொண்டிருந்த அந்த ஃபிரௌனுடைய அந்த மமதை, அவனுடைய திமிர் உலகத்திலே அல்லாஹ் எப்படியெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கினான் என்பதை படிப்படியாக பெறக்கூடிய முக்கியமான தினமாக அல்லாஹ் தஆலா முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷூராவினுடைய தினத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சென்றவர்கள் அறுபது லட்சம் நபர்கள் ஒன்றாக செல்கின்றார்கள். அந்த ஈமான் கொண்ட அடிப்படையிலே மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றி செல்கின்றார்கள். அந்த சமுதாயம் சாதாரணமான கூட்டம் கிடையாது. மிகப்பெரிய கேள்விகளை கேட்டுக்கொண்டே கொல்லக்கூடிய கூட்டமாக அந்த சமுதாயத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருந்தான். கேள்விக்கு மேல் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எதை கேட்டாலும் சரி அதற்கு கண்ணு மூக்கு தெரியாமல் கேட்கக்கூடிய கேள்விகளை வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த சமுதாயம் மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றி செல்கின்றார்கள். கடல் குறுக்கிடுகின்றது. செங்கடல் குறுக்கிடக்கூடிய அந்த நேரத்திலே அந்த மக்களை எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுமையாக இருங்கள் என்பதாக சொல்ல அந்த மக்கள் சொல்கின்றார்கள், இன்னால முதுரக்கூன் மூசா அலைஹிஸ்ஸலாமே, நாங்கள் இதற்கு பின்னால் உங்களோடு வந்தோம் என்றால் இந்த செங்கடலுக்குள்ளாக நாங்கள் மூழ்கி விடுவோம் என்பதாக சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கின்றோம். அந்த நிர்பந்தமான நேரத்திலே கூட பலவிதமான கேள்விகளை கேட்டு கொடுமையை கொடுத்த சமுதாயமாக அந்த சமுதாயத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தது, அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தது ஒரு சாதாரணமான பொருள் மூலமாக அல்லாஹ் விடுதலையை கொடுத்ததை திருமறை தெள்ளத் தெளிவாகவே சொல்லி காண்பித்திருக்கின்றது. உலகத்திலே அல்லாஹ்வை நம்பிவிட்டோம் என்றால், அவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்தோம் என்றால் அல்லாஹ் தஆலா எப்படி வேண்டுமானாலும் நம்மை பாதுகாப்பான், வெற்றியை தருவான் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாறிலிருந்து தெள்ளத் தெளிவாகவே அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக தருகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு காலகட்டத்திலே வெளியிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தண்ணீர் இல்லாத பஞ்சம், கடுமையான பஞ்சத்தின் சமயத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினர்கள் கேட்கின்றார்கள், மூசாவே, தண்ணீர் இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கின்றோம், தாகத்தோடு இருக்கின்றோம், என்ன செய்வது?
என்பதாக கேட்கின்றார்கள். அந்த சமுதாயம் பனிரெண்டு கோத்திரங்களாக பிரிந்திருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபல்ரிப் பிஅஸாக்கல் ஹஜர், மூசாவே அந்த கல்லின் மீது அந்த பாறையின் மீது தாங்கள் கையிலே வைத்திருக்கக்கூடிய அந்த அசாவை வைத்து அடியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். வறண்ட பாறையிலிருந்து அல்லாஹ் தண்ணீரை பெருக்கெடுத்து ஓட வைத்தான். பனிரெண்டு ஊற்று கண்களாக அந்த தண்ணீரை பெருக்கெடுத்து அந்த பனிரெண்டு கோத்திரங்களும் கூட்டங்களும் அந்த பனிரெண்டு பாதையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை பிடித்து குடித்து தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்டார்கள். தன்னுடைய வாகனங்களுக்கு குடிப்பாட்டினார்கள். தாங்கள் குளித்துக் கொண்டார்கள். தண்ணீரை சேமித்து வைத்துக் கொண்டார்கள். அல்லாஹு தாலா காய்ந்த நிலத்திலே அந்த அசாவை அல்லாஹ் அடிக்கச் சொல்கின்றான். அடித்த மாத்திரத்திலே தண்ணீர் வருவதற்கான சாத்தியம் இல்லாத அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய தண்ணீரை அல்லாஹ் உண்டாக்கினான் என்பதை திருமறை சொல்லி காண்பிக்கின்றது. அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்போது ஃபிரௌன் பின்னால் விரட்டி கொண்டு வருகின்றான். மிகப்பெரிய கொடுமைக்காரன். அவன் சொல்லும் நேரத்திலே அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்ந்த இறைவன் என்பதாக தன்னை சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் சொன்னான், இதோ ஓடக்கூடிய இந்த நதிகள் எல்லாம் என்னுடைய அதிகாரத்திலே உட்பட்டதாக இருக்கின்றது. நான் சொன்னால் இந்த நீர் தேக்கங்கள் எல்லாம் கட்டுப்படும் என்பதாக அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். அவ்வளவு திமிராக தான் தன்னுடைய பொருளாதாரம் என்பதாக நினைத்து வாழ்ந்த அவனுக்கு அல்லாஹு தாலா கடைசி நேரத்திலே அதே கடலின் மூலமாக அதே தண்ணீரின் மூலமாக அவனை மூழ்கடிக்கப்படும் என்பதை அவன் மறந்து வாழ்ந்தான். அல்லாஹுவை மறந்தான். அவனுடைய குதிரத்தை அவனுடைய வல்லமையை அவன் நிராசையாக இருந்தான். தன்னுடைய வல்லமையே பெரிது என்பதாக நினைத்து வாழ்ந்த அவனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணீரிலே முட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உள்ளே சென்றால் இறந்து விடுவோம் என்ற நிர்பந்தமான சமயத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள். அதே அல்லாஹ் வறண்ட பூமியிலே அடிக்க சொன்ன நேரத்திலே தண்ணீர் பீரிட்டு வந்தது. இப்போது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த நைல் நதியிலே அந்த செங்கடலிலே மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபல்ரிப் பிஅஸாக்கல் பஹர், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே இந்த கடலிலே கையிலே வைத்திருக்கக்கூடிய அந்த அசாவை வைத்து அடியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஈரமான அந்த அந்த தளம், அந்த தண்ணீர் நிறைந்த வழுக்கு தரையாக இருக்கக்கூடிய அந்த கடலுடைய அடிபாகங்கள் எல்லாம் காய்ந்த பூமியாக மாறிவிட்ட சூழ்நிலையை அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அலீம், அவர்கள் சாதாரணமான தரையிலே நடப்பதை போன்று அந்த கடலுக்குள்ளாக நடந்து சென்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை சார்ந்த கடைசி மனிதர் அந்த கடலிலிருந்து வெளியே வருகின்றார். ஃபிரௌனுடைய கூட்டத்திலிருந்து கடைசி நபர் கடலுக்குள்ளாக உள்ளே இறங்குகின்றார். அல்லாஹ் தஆலா அந்த கடலை அப்படியே மூட வைக்கின்றான். அந்த சமுதாயத்தை ஃபிரௌனையும் அவருடைய பட்டாளத்தையும் அல்லாஹ் ஒரே அடியாக மூழ்கடித்த வரலாறை பார்க்கின்றோம். உலகத்திலே ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அந்த மனிதனை புதைக்கப்படும் அல்லது பிற சமுதாயத்தினுடைய வழமைப்படி அவர்களை எரிக்கப்படும், அந்த அஸ்தியை கடலிலேயோ தண்ணீரிலேயோ கரைக்கப்படும். ஆனால் நான் தான் உயர்ந்த இறைவன் என்பதாக பெருமை பாராட்டிக் கொண்டிருந்த இந்த கடல் எல்லாம், இந்த தண்ணீர் தேக்கங்கள் எல்லாம் என்னுடைய கட்டுப்பாட்டிலே உள்ளது என்பதாக பெருமையோடு சொல்லிக் கொண்டிருந்த அந்த ஃபிரௌனை அல்லாஹு தாலா அந்த தண்ணீரிலே மூழ்கடித்தான். அவனை புதைக்கவும் இல்லை, அவனை எரிக்கவும் இல்லை. அல்லாஹ் கடைசி வரை, கியாமத்து வரை அல்லாஹ் பாதுகாப்பதாக திருமறை மூலமாக அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றான். ஃபல் யௌம நுனஜ்ஜீக பி பதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. ஃபிரௌனே, உன்னுடைய உடலை நாம் பாதுகாத்து வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான். லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் யாரெல்லாம் அலிச்சாட்டியம் செய்கின்றார்களோ உலகத்திலே என்னால் தான் முடியும் என்பதாக பொருளாதாரத்தின் மூலமாக, ஆட்சியின் மூலமாக, உடல் வலிமையின் மூலமாக யாரெல்லாம் பெருமை பாராட்டுகின்றார்களோ அவர்களுடைய முடிவு உன்னை போன்றது என்பதாக படிப்பனைக்காக நாம் விட்டு வைத்திருக்கின்றோம் என்பதை அல்லாஹு தஆலா திருமறையிலே சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், ஃபல் யௌம நுனஜ்ஜீக, ஆசூராவினுடைய அதே தினத்தில் தான் அவருடைய உடலை, ஃபிரௌனுடைய உடலை நாம் பாதுகாத்து வைத்திருக்கின்றோம், மூழ்கடிக்கப்பட்ட அவனை நாம் பாதுகாத்து வைத்திருக்கின்றோம் என்பதை அல்லாஹ் திருமறை மூலமாக அல்லாஹ் சொல்லித் தந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா எந்த நேரத்திலேயும் பாவிகளுக்கு எந்த தவறையும் செய்வதற்கு அல்லாஹ் சந்தர்ப்பத்தை வழங்குவானே தவிர அவர்களை சும்மா விட்டுவிட மாட்டான். அந்த கடைசி நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் சொன்னது, இன்னால முதரக்கூன், இந்த ஆற்றுக்குள்ளாக சென்று நாங்கள் முங்குவதா என்பதாக கேட்கும் நேரத்திலே தப்சீரிலே எழுதப்பட்டிருக்கின்றது, அந்த கடல் பேசுகின்றது, அந்த நைல் நதி பேசுகின்றது, மக்களே நிச்சயமாக பாவிகளுக்கு இடம் கிடைக்காது, பாவிகளுக்கு இங்கே பாதுகாப்பு கிடையாது, நன்மை செய்தவர்கள் ஈமான் கொண்டவர்களுக்கு இங்கே பாதுகாப்பு உண்டு என்பதாக அந்த நைல் நதி பேசியது என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் திருமறைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஞானவான்கள் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அந்த ஃபிரௌன் வாழும் காலத்திலே பனூ இஸ்ரவேலர்கள் என்பதாக நபிமாருடைய பாரம்பரியத்தை சார்ந்த மூத்தவர்கள், மார்க்கத்திற்கு சொந்தக்கார மக்களை அவன் அடிமையாக ஆக்கி வைத்திருந்தான். அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், அன் அப்பத்த பனி இஸ்ராயீல, பனு இஸ்ரவேலர்களை நீ அடிமையாகவே வாழ வைத்திருந்தாய். அடிமை என்றால் சாப்பிடுவதற்கு தகுதி கிடையாது, உறங்குவதற்கு, தங்குவதற்கு, தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அதிகாரம் கிடையாது. அவ்வளவு கொடுமையை கொடுத்த அந்த ஃபிரௌன் கடைசி நேரத்திலே அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்ந்த இறைவன் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தான். நம்மை மிஞ்சுவதற்கு உலகத்திலே ஆள் இல்லை என்பதாக நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த ஃபிரௌனை அல்லாஹு தாலா அவனுடைய அழிச்சாட்டியத்தின் காரணத்தினால் ஒன்றுமில்லாமல் அவனுடைய சக்திக்கு எதுவுமே கட்டுப்படாது என்பதை உலகத்திற்கு அல்லாஹ் நிரூபித்து காண்பித்து, மூசா அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமான குடிமகன், அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய ஈமான் கொண்ட மக்கள் சாதாரணமான மக்கள்தான். அந்த மக்களை அல்லாஹு தாலா அவனை நம்பியதன் காரணத்தினால் விடுதலை கொடுத்தான், வெற்றியை கொடுத்தான் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எனவேதான் அந்த உன்னதமான தினத்தை நினைவு கூர்மமாக யூதர்கள் நோன்பை வைப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சமுதாயத்தை பார்த்து சொல்வார்கள், தோழர்களே, இவர்களை விட, இந்த யூதர்களை விட நாம் தான் நோன்பு வைப்பதற்கு மிக தகுதியானவர்கள். காரணம், இவர்கள் அந்த நபிமார்களை எவ்வளவோ விஷயங்களிலே புறக்கணித்து விட்டார்கள். ஆனால் நாம் மூசா நபியை நபியாக ஏற்றிருக்கின்றோம். முன்னால் வாழ்ந்த மிகப்பெரிய நபிமார்களில், முக்கியமான நபிமார்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒருவர் என்பதாக நம்பியிருக்கின்றோம். அவர்களுக்கு அல்லாஹுவால் தௌராத் வேதம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் நம்பியிருக்கின்றோம். எனவே அவர்களை விட நோன்பு வைப்பதற்கு தகுதியான மனிதர்களாக ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் இருக்கின்றோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டுதான் சொல்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்வதாக வரக்கூடிய ஆண்டிலே நான் ஹயாத்தோடு இருந்தால் இந்த பத்தோடு சேர்ந்து ஆசூராவினுடைய அந்த பத்து தினத்தோடு சேர்ந்து இன்னொரு நோன்பையும் வைப்பேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு இல்லாததின் காரணத்தினால் மார்க்க மேதைகள் சொல்லித் தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியதன் காரணத்தினால் முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்தாவது நோன்பை வைப்பதோடு சேர்ந்து முந்திய நாளிலோ அல்லது பிந்திய நாளிலோ ஒரு நோன்பை சேர்த்து பிறை ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று ஆகிய இரண்டு தினங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லின் மூலமாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். இந்த நோன்பு என்பது சுன்னத்தான நோன்பாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஆரம்ப காலகட்டத்திலே ஃபர்லான நோன்பாக இந்த நோன்பு தான் இருந்தது. இந்த நோன்பை வைப்பதன் மூலமாக ஒரு ஆண்டினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த உன்னதமான அந்த தினத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். அந்த தினம் என்பது மிகப்பெரிய சோதனையிலிருந்து நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா விடுதலையை வழங்கிய தினமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எல்லாவற்றிற்கும் மேலாக உலகத்திலே தான் என்ற அகம்பாவத்திலே அடைந்த அந்த ஃபிரௌனை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கினான் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட புனிதமான நாட்களை அடையக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்திலே அழுது கெஞ்சி, யா அல்லாஹ், வாழும் வாழ்க்கையிலே நம்முடைய எல்லா சோதனைகளையும் நீக்கிவிடு, வாழும் வாழ்க்கை முழுக்க நிம்மதியான வாழ்க்கையை தா, எங்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளை நிறைவேற்றித்தா, என்னென்ன சோதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த சோதனைகளுக்கு விடுதலையை தா என்பதாக அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்கும் நேரத்திலே அல்லாஹ் தருகின்றான். அப்படிப்பட்ட உன்னதமான தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முழுமையாக பெற்று இந்த தினத்திலே, ஆசூராவினுடைய தினத்திலே நபிமார்களுக்கு அல்லாஹ் விடுதலையை கொடுத்ததை போன்று நம்முடைய எல்லா சோதனையிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு நிரந்தரமான விடுதலையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுக்க, குறிப்பாக இந்த ஆண்டு முழுக்க பரிபூர்ணமான நிம்மதியை பெற்ற, சலாமத்தை பெற்ற, தௌலத்தை பெற்ற, எல்லா ஹாஜாத்துகளையும் முழுமையாக நிறைவேற்றப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ்.